வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு புதிய பேருந்துகளை கொள்வனவு செய்ய தீர்மானம். ஊடகவியலாளர் கீத் நொயார் கடத்தல் சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இருவர் கைது. உலகின் மிகச்சிறிய பூங்கா ஜப்பானில் கின்னஸ் உலக சாதனை புத்தகம் அங்கீகாரம். பொலிவியாவில் பேருந்து விபத்தில் சிக்கி முப்பத்தி ஏழு பேர் பலி, முப்பதுக்கு மேற்பட்டோர் காயம். முஸ்லிம்களின் புனித ரமலான் நோன்பு காலம் இன்று முதல் ஆரம்பம்.
கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு புதிய பேருந்துகளை கொள்வனவு செய்ய தீர்மானம். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் முனைய செயற்பாட்டு பிரிவில் பேருந்துகள் மற்றும் விமானங்களை அணுக பயன்படுத்தப்படும் ஏணிகள் மிகவும் பழமையானவை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பேருந்துகள் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையானவை என்றும் ஏணிகள் சுமார் முப்பது ஆண்டுகள் பழமையானவை என்றும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய பேருந்துகள் மற்றும் ஏணிகளை கொள்வனவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் புதிய நிர்வாக அதிகாரி தலைமையில் குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகவியலாளர் கீத் நோயான் கடத்தல் சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இருவர் கைது. ஊடகவியலாளர் கீத் நோயார் கடத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் நேற்று முதலாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நவகத்தேகம மற்றும் உளுக்குளம் பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இராணுவ புலனாய்வு பிரிவில் கடமையாற்றிய ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் இருவர் ஆவார்கள். பத்திரிகை ஒன்றின் ஆசிரியராக பணியாற்றி வந்த ஊடகவியலாளர் கீத் நோயார் இரண்டாயிரத்தி எட்டு மே மாதம் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக இராணுவ வீரர்கள் உட்பட சந்தேக நபர்கள் சிலர் முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தனர். சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. உலகின் மிகச்சிறிய பூங்கா ஜப்பானில் கின்னஸ் உலக சாதனை புத்தகம் அங்கீகாரம். ஜப்பானின் நகாய்சுமி நகரில் அமைந்துள்ள பூங்காவை உலகின் மிகச்சிறிய பூங்கா என கின்னஸ் உலக சாதனை புத்தகம் அங்கீகரித்துள்ளது. இந்த பூங்கா பூஜ்ஜியம் தசம் இருபத்தி நான்கு சதுர மீட்டர் பரப்பளவில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. அது ஏ த்ரீ அளவு கொண்ட இரு தாள்களுக்கு சமம் என்று கின்னஸ் உலக சாதனை அமைப்பு கூறியது.
அந்த நகரில் மேற்கொள்ளப்பட்ட நிலச்சீரமைப்பு பணிகளால் அவ்விடத்திற்கு பலனில்லாமல் போனது. ஜப்பானிய நகரம் தொடர்ந்து அதனை உலகின் ஆகச்சிறிய பூங்காவாக கருதியதால் அண்மை ஆண்டுகளில் பூங்கா சமூக ஊடகத்தளத்தில் பிரபலமானது. கின்னஸ் உலக சாதனை அமைப்பு சென்ற செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் சான்றிதழை வழங்கியது. இதற்கு முன்னர் அமெரிக்காவின் ஆரகன் மாநிலத்தில் உள்ள போர்ட்லாண்ட் நகரில் இந்த பூங்கா அந்த சாதனையை படைத்திருந்தது. போர்லாண்டில் பூங்கா பூஜ்ஜியம் தசம் இருபத்தி ஒன்பது சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. போலிவியாவில் பேருந்து விபத்தில் சிக்கி முப்பத்தி ஏழு பேர் பலி, முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயம். போலிவியாவின் யுயினி நகரில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பது பேர் காயமடைந்துள்ளனர். இரண்டு பயணிகள் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லத்தீன் அமெரிக்காவின் மிகப்பெரிய விழாக்களில் ஒன்றான ஒருரோ கொண்டாட்டம் நடைபெறும் மேற்கு நகரமான ஒருரோவிற்கு பயணித்த பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முஸ்லிம்களின் புனித ரமலான் நோன்பு காலம் இன்று முதல் ஆரம்பம். புனித ரமலான் நோன்பு காலம் இன்று முதல் ஆரம்பமாகி ஒரு மாத காலத்திற்கு முஸ்லிம் மக்கள் நோன்பு நோற்பார்கள். நேற்று முதலாம் திகதி இரவு புதிய பிறை தென்பட்டதை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தேசிய ஒருங்கிணைப்பு பிரதி அமைச்சர் முகமது முனீர் தெரிவித்தார். இஸ்லாமிய ஹிஜ்ரி நாட்காட்டியின் ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதத்தில் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களால் கடைபிடிக்கப்படும் ஒரு மத நடைமுறையாக ரமலான் நோன்பு காணப்படுகின்றது. பொதுவாக முப்பது நாட்களுக்கு கடைபிடிக்கப்படும் இந்த நோன்பு விடியற்காலை சஹர் முதல் சூரிய அஸ்தமனம் இஃப்தார் வரை முஸ்லிம்கள் உண்ணவோ பருகவோ மாட்டார்கள். இஸ்லாத்தில் பக்தி மற்றும் சுய ஒழுக்கத்தின் செயலாக இது பார்க்கப்படுகின்றது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திருங்கள்.